ஊழியத்திலே கர்த்தர் எங்களை பலமாய் பயன்படுத்தி கொண்டு வந்தார். ஸோ இத்தனை வருடை காலமாய் நாங்கள் அந்த ஊழியத்தில் பங்கு பெறுகிறோம். சபை ஊழியம் மற்ற எல்லா ஊழியம் எங்களுக்கு கிளை சபையும் இருக்கிறது. ஸோ என்னுடைய கணவர் அவர் கர்த்தருக்குள்ளே மரிக்கும்போது அவருக்கு எந்த ஒரு சரீரத்தில் எந்த ஒரு வியாதியோ எந்த ஒரு பலவீனமோ என்றைக்குமே அவர் சோர்ந்து உக்காந்ததே இல்லை. எனக்கு மயக்கம் வருது, தலைவலிக்குது, வயிறு வலிக்குது, உடல் சோர்வாக இருக்குன்னு சொல்லி ஒரு நாள் கூட அவர் உட்கார்ந்ததில்லை. ஓடிக்கொண்டே இருந்தார். கர்த்தருக்காக ஊழியம் நிறைய இடங்களை நிறைய ஊழியக்காரர்களை அவரை வரவேற்று நிறைய ஊழியங்களை சென்று கோஆர்டினேட் பண்ணியிருக்கிறாரு. இப்படியாக எங்களுடைய ஊழியம் போய் கொண்டு இருக்கும்போது சமீபத்தில் தான் என்னுடைய கணவர் எங்களுடைய சபையிலே வாலிபர்கள், திருச்சபை மக்கள் எல்லாரும் சேர்ந்து மூன்று சபை ஆக நாங்கள் ஒன்று கூடி ஒரு ஸ்பாட்ஸ் ஒன்று வச்சுருந்தோம். அதாவது என்னுடைய அண்ணன் அவர் ரெண்டாவது அண்ணன், என் குடும்பத்தில் இவர் என்னுடைய ரெண்டாவது அண்ணன். என்னோட மூத்த அண்ணன் ஒருத்தர் இருக்கார். மூன்றாவது அண்ணன் பாஸ் மோசஸ் ராஜன், அவர் கர்த்தருக்குள்ளே நித்திரை அடைந்துட்டார். கடைசி இன்னொரு அண்ணன், அவர் என்னுடைய சபையில் தான் விசுவாசியாக இருந்து எங்களுடைய கைகளில் தான் அவர் ஞானஸ்தானம் எடுத்து கர்த்தருக்குள்ளே மரித்தார். அவர்களுடைய குடும்பமும் எங்களுடைய சபையில் வந்து கொண்டிருக்கிறார்கள். எனக்கு ரெண்டு அக்கா இருக்காங்க. அந்த ரெண்டு அக்காவும் ரட்சிக்கப்பட்டு நம்மளுடைய சபையில் தான் ஞானஸ்தானம் எடுத்து குடும்பமாய் ஊழியம் செய்து கொண்டு வருகிறார். அவர்களோட பிள்ளைகள் எல்லாம் இசைகளே எனக்கு ஊழியத்திலே நிறைய உதவிகள் செய்து கொண்டு வருகிறார். ஸோ எங்களோட குடும்பம் ஒரு ஊழியக்கார குடும்பம், ஒரு ஆர ஆசாரிய குடும்பம். எங்களுடைய அண்ணனை பார்த்தீங்களா, அண்ணனுடைய குடும்பத்திலே அவருடைய அண்ணனுடைய மகனும் நானும் ஒரே பேட்சில் நாங்கள் பைபிள் காலேஜ் படித்தோம். ஸோ நாங்கள் இப்படியாக ஊழியத்தை கர்த்தருக்கு மகிமையாக செய்து கொண்டு வருகிறோம். எங்களுடைய திருச்சபையில் இப்படி நாங்கள் ஒன்று கூடி அண்ணன் சபையும் என்னுடைய இன்னொரு அண்ணன் மரித்து போனாரே அவருடைய சபையும் சேர்ந்து மூன்று சபையாக நாங்கள் ஒன்று கூடி நாங்கள் பேட்மிண்டன் அண்ட் ஃபுட்பால் இந்த ரெண்டும் நாங்கள் நாங்கள் ஏற்பாடு செஞ்சு சபையாக நாங்கள் போய் விளாண்டுட்டு இருந்தோம். ஸோ விளாண்டு முடிச்சிட்ட பிறகு என்னுடைய கணவர் வந்து நல்லா ஜோகிங் பண்ணுறவர், உடம்பை ஃபிட்டாக வச்சுக்கிறவர், அதிகமாக சாப்பிட மாட்டார், கண்ட்ரோலாக இருப்பார் எல்லாத்துலேயுமே. எந்த சீக்கும் வந்ததில்லை. எப்பொழுதும் நல்லா எக்ஸசைஸ் செய்கிறவர் தான், டெய்லி எக்ஸசைஸ் செய்கிறவர் தான். எப்போதுமே அவர் ஃபுட்பால் பேட்மிண்டனில் பங்கு பெறுகிறவர் தான். ஸோ அப்படி இருக்கும்போது இந்த பிள்ளைகளோட நாங்கள் நிறைய இடத்துல இந்த மாதிரி விளாண்டுருக்கோம், ஸ்போர்ட்ஸ் எல்லாம் கலந்துருக்கோம். ஸோ அதே போல் தான் இந்த தடவையும் நாங்கள் அப்படி தான் நாங்கள் போய் விளாடும் போது நல்லா விளாண்டு முடிஞ்சு கேம்லாம் முடிஞ்சு எல்லாம் ஃபுல்லாகவே விளா கேம் முடிஞ்சு நாங்கள் நாலு மணிக்கு போனோம், ஆறு மணிக்கு எங்களுக்கு கேம் முடிஞ்சிடும். ஸோ கேம் முடிஞ்சிருச்சு, வீட்டுக்கு போகிற தருணம். அந்த நேரத்தில் என்னுடைய கணவர் என் கூட உட்காந்து அதிகமாக பேசிகிட்டு இருந்தார். ரொம்ப நேரம் பேசினார். விளையாட்டு முடிஞ்சு அவரோட கேம் முடிஞ்சிருச்சு. முடிஞ்ச பிறகு ரொம்ப நேரம் என் கூட உட்காந்து பேசிக்கிட்டே இருந்தார். நான் காலையில் உட்காந்து பேசி கொண்டு இருந்தார். ஸோ மணி ஆயிடுச்சு. என்னோடய பேக் வந்து இந்த லேடிஸுங்கள இடத்துல இருந்ததுனால நான் போயிட்டு நான் கணவர்கிட்ட சொன்னேன், மணி ஆயிடுச்சு, நம்மெல்லாம் கிளம்புவோம், நம்ம பிள்ளைகளை கூட்டிகிட்டு நம்ம வெளியாவோம். நான் போய் என் பேக்கை எடுத்துகிட்டு வரேன்னு என் கணவர்கிட்ட சொல்லும்போது அவர் சொன்னார், ஆமாம் ஆமாம் மணி ஆயிடுச்சு, நீ போயிட்டு சீக்கிரம் பிள்ளைகளை கூட்டிகிட்டு வந்துரு, வாலிப பிள்ளைகளை அப்படின்னு சொல்லும்போது நான் அப்பொழுது தான் எந்திரிச்சு நான் போனேன். என் கணவர் இடத்துல அவர் என்கிட்ட பேசும்போது கூட ஊழியத்தை பற்றி தான் பேசிகிட்டு இருந்தார். இந்த வருஷத்தோட பிளானிங், அதாவது போன வருஷம் போன வருஷத்தோட ஊழிய பிளானிங்கை பற்றி நிறைய என்கிட்ட ஷேர் பண்ணிக்கிட்டு இருந்தார். அந்த டைமில் அவர் விளாட்டு விளாட்டாக இருந்தாலும் ஊழியத்து மேலே தான் எப்போதுமே கண்ணாக இருப்பார். ஸோ சொல்லிட்டு இருக்கும்போது நான் அப்போ தான் எந்திரிச்சு போயிட்டு நான் பேக் எடுத்துகிட்டு பிள்ளைங்களெல்லாம் வர சொல்லிவிட்டு நான் வருகிறேன். நான் வந்தபோது அவர் உட்காந்துருந்த இடத்துல அவரை காணோம். கொஞ்சம் தூரத்தில் அங்கிட்ட உட்காந்துருந்தார். அவருடைய காலை அப்படியே தேய்ச்சிட்டே அப்படியே தேய்ச்சிட்டு அப்படியே அப்படியே ஆடி, அது எப்போதும் அவர் வீட்டில் கூட செய்வார், அப்படியே செஞ்சிட்டு இருந்தார். செஞ்சிட்டு இருக்கும்போது நான் கூப்பிட்றேன், என்னை பார்த்தார். அப்படி அப்படியே இப்படி பார்த்த வாக்கிலேயே தான் இருந்தார். ஆனால் நான் உட்காந்துருக்காரு. நான் பேசிகிட்டே வரேன், ஏன் அங்கே உட்காந்துருந்தீங்க திடீர்னு நான் ஏன் அங்கே போய் உட்காந்துட்டீங்கன்னு சொல்லி பேசிகிட்டே நான் வரேன். என்னை அப்படியே பார்க்குறாரு, பார்த்துட்டே இருக்கேன். நான் கிட்ட போய் நின்றுட்டேன். வாங்க போகலாம், மணி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி இப்படி முகத்தை பார்க்குறேன். அப்போ தான் அவரோட முகத்தில் கண்ணு ரெண்டும் சிகப்பாக கலங்கி இருந்ததை பார்த்தேன். கண்ணில் தண்ணி ஊற்றலை, அப்போ தான் கலங்கி என்னையே பார்க்குறாரு. பார்த்து இப்படி வந்து இப்படி என்னைய பார்த்து கையை விட்டுட்டு இப்படியே என்னை பார்க்குறாரு. நான் என்னாச்சு உங்களுக்கு அப்படின்னு சொல்லி இப்படி ஷோல்டரில் இருந்து கை வச்சேன். டப்புன்னு கண்ணு முன்னறி என் நெஞ்சில் அப்படியே இப்படி வந்து சாஞ்சிட்டார். அவ்வளோதான், கர்த்தருக்குள்ள அவர் கடந்து போயிட்டார். நான் ரொம்ப பதறி போனேன், துடிச்சு போனேன். என்ன செய்யறதுன்னு எனக்கு தெரியாது. நான் ஒண்டியா எங்கேயும் போனதே இல்லை. இங்கே நாங்கள் ரெண்டு பேருமே சேர்ந்து தான் ஊழியத்தில் போவோம். என்னை விட்டுட்டு எங்கேயும் போக மாட்டேன். என்னை ஊழியத்தில் எப்பொழுதுமே என்னை முன்ன தள்ளுவார், முன்னுக்கு தான் என்னை வைப்பார். என்னை பைபிள் காலேஜ் படிக்க வச்சு, எனக்கு ஆர்டினேஷன் கொடுத்து, என்னை சபையிலே போதகராகவும் வச்சு, அவர் இல்லைன்னா நான் தான் எல்லாத்தையும் பார்த்துக்குவேன். அவர் வெளி தேசத்துக்கு ஊழியத்துக்கு போயிட்டா கொமனியன் எல்லாமே நான் தான் கொடுப்பேன். என்னை அந்த அளவுக்கு என்னை வளர்த்து வச்சிருந்தார் என்னுடைய கணவர். அந்த அந்த பிரிவு எனக்கு ரொம்ப வேதனைக்குள்ளே என் இருதயம் நொறுங்கி போயிடுச்சு. நான் ரொம்ப உடைக்கப்பட்டு போனேன். அப்போ நான் ஆண்டவர்கிட்ட கேட்குறேன், ஆண்டவரே என்னப்பா நான் செய்ய போகிறேன் எனக்கு தெரியல. சபையை ஒரு ரெண்டு சபை, கிளை சபை ஒன்று, மெயின் சபை ஒன்று, நான் எப்படி இதெல்லாம் செய்ய போகிறேன் எனக்கு தெரியலையே ஆண்டவர். நான் ஆண்டவர்கிட்ட கேட்குறேன். ஆண்டவர் அமைதியாக இருந்தார், பதில் ஒன்றும் வரல.
ஆனால் ஆண்டவர் ரொம்ப நல்லவர். என் கணவர் இறக்கிறதுக்கு ஆறு மாதம் ஆறு மாதம் காலகட்டத்தில் எனக்கு ஆண்டவர் உணர்த்தி கொண்டு இருந்தார். இவர் இல்லைன்னா நீ என்ன செய்வ, இவர் இல்லைன்னா நீ என்ன செய்வ அப்படின்னு எனக்கு ஒரு கேள்வி என் உள்ளத்தில் ஒரு ச சத்தம் கேட்டுக்கொண்டே இருந்தது. நான் நினச்சேன் அது வந்து என்னோட வந்து மாமிச சிந்தை, மாமிசத்தில் என்னுடைய சிந்தையில் நான் நினச்சிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் பயன் பண்ணி ஜெபிக்க ஆரம்பிச்சேன். சத்துரு தான் எனக்கு இந்த சிந்தையை கொடுத்துட்ருக்கான் அப்படின்னு சொல்லி கண்டிப்பாக நம்ம யாரும் அந்த மாதிரி நினைக்க மாட்டோம் தானே அப்படின்னு சொல்லிட்டு பயன் பண்ணி ஜெபிக்கிறேன். பயன் என்னைக்கு நான் ஜெ பயன் பண்ணி ஜெபிக்க ஆரம்பித்தேனோ அன்னையிலேருந்து ரொம்ப ரொம்ப அடிக்கடி அடிக்கடி அந்த நினைவுகள் எனக்கு, அந்த குரல் என் இருதயத்தில் அப்படியே தொனிச்சிட்டே இருந்தது. இவர் இல்லைன்னா நீ என்ன செய்வேன்? என் சபையிலே கமிட்டி மீட்டிங் வச்சு பேசிகிட்டு இருக்கோம், எல்லாரும் பார்த்துட்ருக்காங்க, நானும் பார்த்துட்ருக்கேன், அவர் முகத்தை பார்த்துட்ருக்கேன். உள்ளத்தில் குரல், இந்த பிளானிங் இவ்வளோ அழகாக, இந்த மினிஸ்ட்ரியோட பிளானிங் இவ்வளோ அழகாக சொல்லிகிட்டு இருக்காரு, நாளைக்கு இவர் இல்லைன்னா நீ என்ன செய்வ, இந்த சபையை நீ எப்படி நடத்துவ அப்படின்ற ஒரு குரல் எனக்குள்ளே இருந்துக்கிட்டே இருந்துச்சு. ஒன்றாவது மாதத்துலேருந்து ஆறாம் மாதம் வரைக்கும் எனக்கு அது ரொம்ப கிட்ட கிட்ட வந்துக்கிட்டே இருந்துச்சு. நான் அதை கொஞ்சம் கூட கருதவே இல்லை. நான் பயன் பண்ணி பயன் பண்ணி விட்டுட்டேன். கடைசி சண்டே ஆராதனையில் அவர் கர்த்தருடைய சங்கீதம் இருபத்தி மூன்றாவது அதிகாரத்திலேருந்து வசனத்தை பேசினார். அந்த கடைசி சண்டே வசனத்தை பேசும்போது கர்த்தர் நமக்கெல்லாம் ஒரு பந்தியை ஆயத்தப்படுத்தி வச்சிருப்பார் சொல்லிட்டு அவர் சொன்னார், அந்த பந்தி நமக்கு சாதாரணமான ஒரு பந்தியாக இருக்காது, அது தேவன் நமக்கு அந்த பந்தியை ஆயத்தப்படுத்தும் போது நம்மளுக்கு விஐபி டேபிளை போட்டு நம்மளை அழைப்பார் அப்படின்னு சொல்லி ரொம்ப அப்படியே ஹைலைட் பண்ணி ஹைலைட் பண்ணி அந்த வார்த்தையை சொன்னார். சொல்லிட்டு இருக்கும்போது நான் எப்பொழுதுமே எங்கள் கணவர் பேசினார்னா நான் நோட்ஸ் எடுப்பேன், நான் எழுதிட்டே இருக்கேன். அப்படியே அவர் அவ்வளோ கம்பீரமாக சந்தோஷமாக, அவர் முகத்தில் அவ்வளோ ஒரு சந்தோஷம் அந்த வசனத்தை பேசிக்கொண்டே, கர்த்தர் நமக்கு எல்லாத்துக்கும் விஐபி டேபிளை போட்டு நம்மளை அழைப்பார். அதுக்கு தான் தேவன் நம்மளை இவ்வளோ பாடுபட்டு நம்மளை இவ்வளோ சிறப்பாய் நம்மளை வழிநடத்தி கொண்டு வர்றார் அவர் சத்தியத்தில்னு சொல்லி பேசிகிட்டு இருக்கும்போது நான் அவரோட முகத்தை பார்க்குறேன் சபையிலிருந்து. என் உள்ளத்தில் அந்த இடத்துல வருது, இதுதான் அவருடைய கடைசி பிரசங்கமோ அப்படின்னு என் உள்ளத்தில் வருது. இறுதி அப்படியே வெடிக்கிற மாதிரி ஆயிடுச்சு. என்னப்பா நான் சபையில் உட்காந்துருக்கேன், உங்களுடைய ஆலயத்தில் உட்காந்துருக்கேன், எனக்கு இப்படி ஒரு எண்ணங்கள் வருது. ஐயோ சத்துரு எனக்கு இவ்வளோ சத் இவ்வளோ ஒரு பிரச்சனையை கொடுத்து என்னுடைய சிந்தையை கலைக்க பார்க்குறானேன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல நான் பயன் பண்ணிட்டேன், ஜெபிச்சேன். அந்த வாரம் சண்டே பேசி முடிச்சுட்டு சத்தடி மறு சத்தடியே தான் என்னுடைய கணவர் கர்த்தருக்குள்ளே நித்திரை அடைந்தார். ஸோ அவருக்கு ஒன்றும் இல்லை, அப்படியே சாஞ்சார். ஹாஸ்பிட்டல் கொண்டு போனோம். ஹாஸ்பிட்டலில் எல்லாம் பார்த்துட்டு என்ன செய்கிறதுன்னு தெரியல, ஜிஹெச் கொண்டு போவோம்னு சொல்லி அங்கே கொண்டு போனாங்க. அங்கே கொண்டு போய் ஒரு பதினஞ்சு நிமிஷம் கூட இல்லை, அந்த பதினஞ்சு நிமிஷத்துலேயே டாக்டர் வந்து சொல்கிறாங்க அவர் இறந்துட்டாரு அப்படின்னு. அப்போ தான் அண்ணன் வர்றாரு. நான் ரொம்ப பயந்து போய் அண்ணனுக்கு கால் பண்ணுறேன், வாண்ணே எனக்கு பயமாக இருக்குன்னு, சீக்கிரம் வானேன்னு சொல்கிறேன். அண்ணன் சொன்னார், நீ பயப்படாத, ஜெபம் பண்ணு, வரேன் வரேன்னு. நாங்களும் அங்கே போய் சேர்றோம். டாக்டர் வந்து எங்களை கூப்பிட்டு சொல்கிறாங்க. அண்ணனும் அப்போ தான் உள்ளே வர்றாரு. அவர் கர்த்தருக்குள்ளே போயிட்டார். அவர் இறந்துட்டாருன்னு டாக்டர் வந்து சொல்லும்போது எங்களால் தாங்க முடியல, கத்தி கதறணும். அண்ணன் சொன்னார், நான் போய் பார்க்குறேன், நான் போய் ப்ரே பண்ணுறேன், நான் ஒரு பாடுறி, நான் ஒரு பாஸ்டர், நான் மலாயில் சொல்கிறேன் பாடுறின்னு, நான் ஒரு பாஸ்டர், நான் போய் ப்ரே பண்ண போகிறேன். அப்போ டாக்டர் சொன்னாங்க, இல்லை நோ, அவர் இறந்துட்டார், நாங்கள் அங்கிட்ட கொண்டுட்டு வரோம், நீங்கள் வச்சு பாருங்க அப்படின்னு. அவர் கர்த்தருக்குள்ளே போயிட்டார். அடுத்தது என்னால் ஒன்றுமே செய்ய முடியல. எப்படி இந்த ஊழியத்தை நான் எடுத்து செய்ய போகிறேன், நான் என்ன செய்வேன், எனக்கு ஒன்றுமே தெரியாது. ஆண்டவரே என்ன என்ன செய்ய சொல்கிறீங்க எனக்கு தெரியல. இந்த சபையை எப்படி நடத்துறது, சபை மக்களை எப்படி உங்கள் ராஜ்யத்துக்கு நடத்தி கொண்டு போவது, எனக்கு அவ்வளவு ஞானம் பத்தாது, அவ்வளோ அறிவு எனக்கு இல்லையே. என் கணவரை போல தைரியமா நல்ல ஞானமாய் பேசுகிற அந்த அறிவு எனக்கு இல்லையே ஆண்டவரே. ஒவ்வொரு நாளும் அழுவேன். எல்லாரும் ஆறுதல் படுத்தினாங்க. யார் ஆறுதல் படுத்தினாலும் அது அந்த கொஞ்ச நேரம் நம்ம தனிமையில் இருக்கும், அது நம்மளை அதை வாட்டி வதைக்கும். அது கொடுமையான ஒரு வேதனை. அது அந்த மாதிரி நான் மரண இருளுக்குள்ளே போகிற மாதிரி ஒரு கடந்து போனேன். ரொம்ப வேதனை, தவிச்சு போனேன், இருளான மாதிரி இருந்துச்சு, ஒன்றுமே இல்லை, பிளாங்க் ஆயிடுச்சு எல்லாமே. யாரும் என்ன பலப்படுத்த முடியல. திருச்சபையில் போய் காலையிலே போயிடுவேன், ஒண்டியாக போவேன். காலையிலேருந்து ராத்திரி வரைக்கும் என் மக வேலை விட்டு வர வரைக்கும் நான் சபையிலே உட்காந்துருப்பேன். ஒன்றுமே சாப்பிட மாட்டேன். தேவனுடைய பாதத்திலே அமர்ந்து, தேவனே எனக்கு பதில் கொடுங்க, ஏன்ப்பா அவ்வளோ சீக்கிரமாக அவரை எடுத்தீங்க? அப்பா கிட்ட கேள்வி கேட்கக்கூடாது, ஆனால் நான் கேட்டேன், நீங்கள் என் அப்பா தானே, அப்பா கிட்ட பிள்ளை கேட்கலாம்ல சொல்லி நான் கேட்டேன். என் அப்பா அவ்வளோ சீக்கிரமாக அவரை எடுத்தீங்க, எவ்வளோ ஊழியங்கள் இருக்கு, அவரை குறித்து அவ்வளோ தரிசனங்கள் நீங்கள் கொடுத்துருக்கீங்களே ஆண்டவரே. இப்போ நான் என்ன நான் தவிக்க போகிறேன்னே, நான் என்ன செய்ய போகிறேன் ஆண்டவரே, எனக்கு கொடுங்கன்னு. ஆண்டவரே எனக்கு கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக வேதத்தின் வழியாகவும் அவர் சத்தியத்தின் குரல் மூலியமாகவும் எனக்கு ஆண்டவர் என்னை பலப்படுத்தி வந்தார். இதுக்கு மேலே தான் நீ மகிமையாக எழும்பணும், இதுக்கு மேலே தான் கர்த்தருடைய ராஜ்யத்தை கட்டி எழுப்பணும், அது உன் கையில தான் இருக்குன்னு ஆண்டவர் சொன்னார். அவர் விட்டு போன ஊழியம் உன் கையில் இருக்கு, உன்னை கொண்டு தான் நான் அதை செய்ய போறேன்னு சொல்லி ஆண்டவர் சொன்னார். உன்னை கொண்டு உன் பிள்ளைகளை கொண்டு தான் நான் செய்ய போறேன்னு சொல்லி ஆண்டவர் என்கிட்ட நிறைய காரியங்கள் எனக்கு வெளிப்படுத்தினார். அநேக நேரம் நான் தனிமையில இருந்தேன். தனிமையில சபையில உட்கார்ந்து அவரோட ஆஃபீஸில் எனக்கு உட்கார கூட எனக்கு தகுதி இல்லை. ஆண்டவரே அவருடைய சேரை பார்க்கும் போதே நான் போய் அதில் உட்காரணுமா, அவர் இடத்துல நான் உட்காரணுமா, எனக்கு அந்த தகுதி இல்லையே ஆண்டவரே, என்னை என்னை இப்படி கொண்டு வந்து நிப்பாட்டிட்டீங்களா ஆண்டவரே நான் கேட்டேன். ஆண்டவரே அதுக்கும் எனக்கு பதில் கொடுக்கல.
ஒவ்வொரு ஆராதனையிலும் போய் நிற்கும் போதே எனக்கு அவர் முகம் வந்து போகும். அவர் பேசுகிற அந்த பிரசங்கம் தான் எனக்கு காதில் ஒலிக்கும். இன்னைக்கு நான் போய் அந்த இடத்துல நிற்கும் போது என்னால் முடியல ஆண்டவரே. ஆவியானவர் என்னை கொஞ்சம் கொஞ்சமாய் கொஞ்சம் கொஞ்சமாய் பலப்படுத்தி வந்தார். அதே சமயத்தில் நான் ஒரு தீர்மானம் எடுத்தேன். இனி என் கணவர் இல்லாமல் எனக்கு எங்கேயும் போக தெரியாது, நான் எங்கேயும் போக மாட்டேன், நான் எந்த இடத்துக்கும் நான் போக மாட்டேன். சபையை மட்டும்தான் என் கையில் நீங்கள் கொடுத்துருக்கீங்க ஆண்டவரே. இந்த ரெண்டு சபையை நான் நடத்தி உங்களுடைய ராஜ்யத்தை என்னை நிரப்பணும். அதை நான் என்னோட ஊழியத்தில் நீங்கள் எனக்கு கொடுத்த ஒரு என்னோட ஜீவன் இருக்கிற வரைக்கும் இந்த ஊழியத்தை நான் நடத்தி முடிக்கணும் ஆண்டவரே உங்களுக்காகன்னு சொல்லி நான் அர்ப்பணித்தேன். ஆனால் நான் எந்த வெளி தேசத்துக்கும் நான் போக மாட்டேன், எனக்கு போக தெரியாது, எனக்கு போகவும் விருப்பம் இல்லை, எல்லாமே என்னை விட்டு போன மாதிரி இருக்கு ஆண்டவரேன்னு சொல்லி. ஆனால் ஆண்டவர் அப்படியே என்னை விடலை, கொஞ்சம் கொஞ்சமாக என்னை பலப்படுத்திட்டு வந்தார். மூணு மாதம் நான் சபையில் ஊழியம் செய்யலை, சபையில் லீவு கொடுத்துருந்தாங்க. அண்ணன் தான் எனக்கு வந்து பிரசங்கம் பண்ணார், சபையில் கொமினியன் கொடுத்தாரு, எல்லாமே செஞ்சார். அதுக்கு பிறகு அவருக்கும் சபை இருக்குது, அவருக்கும் மூணு சபை இருக்குது. அவரும் அவர் அவருடைய ஊழியத்தை பார்க்கணும். ஸோ அப்புறம் நானாக எழும்ப ஆரம்பித்தேன். ஆவியானவரே என்னை பலப்படுத்துங்கப்பா, நான் முன்னுக்கு போகிறேன், எனக்கு ஒன்றும் தெரியாது, நீங்கள் தான் என்னை நடத்தணும்னு சொல்லிட்டு அவர்கிட்ட முற்றிலுமாய் சரணடைஞ்சேன். முற்றிலுமாய் சரண், நீங்கள் தான் என்னை நடத்தணும்னு சொல்லி என் கணவரை எப்படி நீங்கள் வல்லமையாக நடத்தி வந்தீங்களோ அதே போல் அதே எலி எலியா கிட்ட இருந்து எலிசா எப்படி ரெட்டிப்பான வரத்தை கேட்டு வாங்கினாரோ அதே போல் தேவனிடத்துல நான் கேட்டேன். என் கணவருடைய அதே அந்த ஊழிய பாரம் எனக்கு வேணும் ஆண்டவரே, அதே அந்த வல்லமை எனக்குள்ளே கொடுங்க ஆண்டவரேன்னு சொல்லி ஆண்டவர்கிட்ட கேட்டேன். ஆண்டவர் என்னை பலப்படுத்தினார், தைரியப்படுத்தினார். வந்துட்டு இருந்தேன். ஆனால் நான் நினச்சி கூட பார்க்கல நான் இந்தியா தேசத்துக்கு வருவேன்னு சொல்லி. திடீர்னு அண்ணன் போகிறதா சொன்னாங்க. அப்போ என்னோட மகள் சொன்னாங்க, நீங்கள் போங்கம்மா, உங்களுக்கு கொஞ்சம் வேற மாதிரி, உங்களுக்கு கொஞ்சம் சேஞ்சாக இருக்கும், உங்களுடைய எண்ணங்கள் உங்களுடைய இருதயம் வேற மாதிரி இருக்கும், நீங்கள் போங்க, உங்களுக்கு ஆண்டவர் அங்கே ஒரு அழைப்பு வச்சிருப்பாரு, ஒரு மாற்றத்தை நீங்கள் பார்ப்பீங்க, நீங்கள் போங்கம்மா அப்படின்னு சொல்லி. நான் போக மாட்டேன்னு சொன்னேன். இப்போ மக சொன்னாங்க, இல்லை நீங்கள் போங்க, நான் உங்களுக்கு டிக்கெட் போட்டு அனுப்புகிறேன், நீங்கள் போங்கன்னு என் மக சொன்னதுனால தான் சரி பார்ப்போம், கர்த்தருக்கு சித்தமாக இருந்தால் நான் போவேன், கண்டிப்பாக நான் போவேன், அதுக்கு எந்த தடையுமே இருக்காதுன்னு சொல்லி நான் ஜெபம் பண்ணிட்டு இருந்தேன் ஆண்டவர்கிட்ட. ஆண்டவரே உங்களுக்கு சித்தமானா மட்டும். அப்போ பிள்ளைங்களாம் என்னை ஏசுனாங்க, அப்பா இருந்தால் அப்படி விடுவாரா, அப்பா இருந்தால் உங்களை கூட்டிகிட்டு தானே போவார், அப்பா நீங்கள் ஊழியம் செய்யாதீங்கன்னு சொல்லுவாரா, உங்களை தானே முன்னுக்கு நிப்பாட்டுவாருன்னு பிள்ளைங்க சொல்லும்போது நான் ஆண்டவர்கிட்ட கேட்டேன், ஆண்டவரே உங்களுக்கு சித்தமானால் நான் போகணும்னு இருந்தால் எந்த தடையும் இல்லாமல் நான் போகணும் ஆண்டவரேன்னு சொல்லி. ஆண்டவர் அதே போல் எல்லா காரியத்தையும் வாய்க்க பண்ணார். எந்த சிரமமும் இல்லாமல் தேவனை நீங்கள் கொண்டு வந்து நிறுத்தியிருக்கிறார். தேவ நாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும். எல்லா கனமும் எல்லா துதியும் அவர் ஒரு அவர் இல்லாட்டினா நான் இல்லை, நான் இங்கே நிற்கவே முடியாது, எனக்கு தகுதியும் இல்லை. ஆண்டவர் கொடுத்த அந்த தகுதி இன்றைக்கு தேவன் என்னோடு கூட இருக்கிற என் சபை மக்கள், நல்ல அருமையான மக்கள், சபையை விட்டு போகாமல் பாஸ்டர் இல்லானாலும் நீங்கள் இருக்கீங்க, இந்த சபையை பாஸ்டரோட தரிசனத்தை நம்ம எல்லாரும் சேர்ந்து கட்டுவோம்னு சொல்லி எனக்கு ஒத்துழைப்பு கொடுத்து ரெண்டு சபையும் எனக்காக இப்போ யாருமே சபையை விட்டு போகலை. சிலர் சில சபைகளில் பாஸ்டர் இல்லாட்டினா அந்த சபையை இழுத்து மூடிட்டு போயிடுறாங்க.
பாஸ்டர் மனைவி உங்களுக்கு தெரியும், நிறைய பேர் திருமணமாகி இருப்பீங்க. பாஸ்டர் மனைவிங்களை கொஞ்சம் தள்ளி தான் வைப்பாங்க, கொண்டு வந்து முன்னுக்கு நிப்பாட்டவே மாட்டாங்க. அந்த மாதிரி சூழ்நிலை எனக்கு ஆண்டவர் கொடுக்கவே இல்லை. என்னை எல்லா இடத்துலையும் முன்பாக கொண்டு வந்து நிறுத்தி தேவனுக்கு மகிமையாக ஊழியம் செய்யும்படியாக இந்த இடத்துல ஏன் கொண்டு வந்து என்னுடைய சாட்சி அநேகரை தொற்றிருக்கும்னு நான் நினைக்கிறேன். எல்லா மகிமையும் தேவனுக்கு. கர்த்தருக்கு நான் நன்றி செலுத்துகிறேன்.